விளங்கும் இணைய அருங்காட்சியகங்களாகவும் அமையலாம். இவ்விரு பிரிவிலும் விளங்கும் மின்வழி அருங்காட்சியகங்கள் குறித்த செய்திகளை வழங்குவதும் தமிழ்கணினி பயன்பாட்டை மேம்படுத்தும் வகையில் இத்தகைய அருங்காட்சியகங்களை அமைக்க சில பரிந்துரைகளை வழங்குவதும் இக்கட்டுரையின் நோக்கங்களாகும். மின்வழி அல்லது இணைய வழி அருங்காட்சியகங்கள் வகைப்பாடு. அருங்காட்சியகங்களுக்கு வரும் பார்வையாளர்கள் அவற்றில் அமைந்துள்ள காட்சிக்கூடங்கள் பற்றியோ அவற்றுள் காத்து வைக்கப்பட்டுள்ள படிமங்கள், அகழ்வாய்வின் மூலம் கண்டெடுக்கப்பட்டுள்ள தொல்லியல் சான்றுகள் பற்றியோ விரிவுற தெரிந்திருப்பார்கள் என கருத இயலாது. இவை குறித்த விளக்கங்கள் அடங்கிய கையேடுகள் அருங்காட்சியகங்களில் வழங்கப்படுவதால் பார்வையாளர்கள் அவற்றை படித்து அருங்காட்சியகத்தை முழுதுமாக பயன்கொள்ள இயங்குகிறது. இதனை விட இன்னும் விரைவாகவும் விரிவாகவும் அருங்காட்சியகத்தையும் அதன் காட்சி பொருள்கள் குறித்தும் தெரிந்து கொள்ள துணை புரியும் வகையில் இணைய வழி அருங்காட்சியகங்கள் பயன்படுகின்றன. இவை மிகவும் விரிந்து பரந்து பல்வேறு வகைகளில் அமைகின்றன. ஒன்று, ஏற்கனவே அமைந்துள்ள அருங்காட்சியகத்தின் வலையீடுகள். இரண்டு, நடைமுறை உலக அருங்காட்சியகத்தின் நிகர்நிலை சுற்றுலா, வெர்ச்சுவல் டூர். மூன்று, நிகர்நிலை உலக அருங்காட்சியகத்தின் நிகர்நிலை சுற்றுலா. நான்கு, பயனாளர்களின் துணையுடன் அமைக்கப்படும் நிகர்நிலை அருங்காட்சியகங்கள். ஐந்து, அருங்காட்சியக வலைத்தளங்களில் விளங்கும் கல்விசார் விளையாட்டு குறித்தவை. ஆறு, எண்ணற்ற கண்காட்சிகளை ஒருங்கிணைக்கும் வலைத்தளங்கள். ஏழு, தொழில்நுட்ப துணையுடன் அருங்காட்சியகத்தை பயன்கொள்ள வழிவகுப்பன. இவை குறித்து ஒரு சில செய்திகள் இங்கு குறிக்கத்தக்கன. முதலில் ஏற்கனவே அமைந்துள்ள அருங்காட்சியகத்தின் வலையீடுகள். இதற்கு எடுத்துக்காட்டாக சென்னையில் அமைந்துள்ள அரசு அருங்காட்சியகத்தின் வலையீட்டை குறிப்பிடலாம். இதன் வலைத்தள முகவரி www.chennaimuseum.org. Chennai அரசு அருங்காட்சியகத்தின் தன் விளக்க வரைபடம், அருங்காட்சியக செய்தி, காணொலி நறுக்குகள், அருங்காட்சியக வரலாறு, பொது தகவல்கள், காட்சிக்கூடங்கள், பல்வேறு துறைகள், பிரிவுகள், வெளியீடுகள், கல்விசார் நிகழ்ச்சிகள், மாவட்ட அருங்காட்சியகங்கள், எதிரூட்டு ஆகியவற்றுக்கான இணைப்புகளும் நிகர்நிலை சுற்றுலாவுக்கான இணைப்பும் கொண்டு இதன் முகப்பு பக்கம் அமைந்துள்ளது. முகப்பு பக்கத்தை அவற்றை பார்க்கலாம். ஆங்கிலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன.
இந்த முகப்பு பக்கத்தை பொதுமக்கள் மிகச் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுவரை இந்த வலைத்தளத்தை பார்வையிட்டோர் சென்ற திங்கள் 22ஆம் நாள் வரை 2,84,611, 2,84,611 பேர். இதுல பல பிரிவுகளை காண முடியும். தொல்லியல், கலை, மானிடவியல், நாணயவியல், விலங்கியல், தாவரவியல், நிலப்பொறியியல், சிறுவர் அருங்காட்சியகம், வேதிம பாதுகாப்பு ஆகியவற்றுக்கான பிரிவுகள் ஒன்றனை சொடுக்கி நுழைந்தால் நிறைய தகவல்களை பெறலாம். அடுத்ததாக நடைமுறை உலக அருங்காட்சியகத்தின் நிகர்நிலை சுற்றுலா. சென்னை அரசு அருங்காட்சியகத்தின் முகப்பு பக்கத்திலே
அடுத்த பக்கம் போகணுமா?
அடுத்த பக்கம்
உங்களுக்கு பவர் பாயிண்டா சார்? இது என்ன என்ன சார்?
ஒன்றும் இல்லை, இது வந்து இது URL தான்.
ஓ, இது ஆனாக்க நீங்கள் காப்பி பண்ணி வச்சுருக்கீங்க இது.
காப்பி பண்ணி வச்சிருக்கேன்.
ம்.
மவுஸ் இல்லை.
ஆ, ஓகே.
ஓகே, ரெண்டு ரெண்டு தானே. ஓகே,
இமேஜஸ்.
இப்போ மவுஸுக்கு பதிலாக வந்து CTRL இந்த ரெண்டுமா?
Opens Alt.
ஓஹோ, சரி. அடுத்ததாக நடைமுறை உலக அருங்காட்சியகத்தின் நிகர்நிலை சுற்றுலா. சென்னை அரசு அருங்காட்சியகத்தின் முகப்பு பக்கத்திலே நிகர்நிலை சுற்றுலாவுக்கான இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனினும் நிகர்நிலை சுற்றுலாவுக்கு அடித்தளமாக அமைவது VRML என்று அழைக்கப்படும் நிகர்நிலை உருவமை மொழி ஆகும். முப்பரிமாண மாதிரிகளையும் செயலியக்க படங்களையும் இதன் துணை கொண்டுதான் உருவாக்குகிறார்கள். காஸ்மா பிளேயர் எனப்படும் மென்பொருளை நம் கணினியில் பதிவு செய்து கொண்டால்தான் VRML துணை கொண்டு அமைக்கப்பட்ட நிகர்நிலை சுற்றுலாவை கண்டு பயன்பெற முடியும். காஸ்மா பிளேயரை பதிந்து கொள்வதும் என்னுடைய இணைப்பை பொறுத்தவரை அவ்வளவு எளிமையாக இல்லை. பொதுவான இணைப்புகளிலே அவ்வளவு எளிமையாக இல்லை. பாரிஸ் நகரத்தில் அமைந்துள்ள லூவர் அருங்காட்சியகத்திற்குரிய நீர்நிலை சுற்றுலா மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இதனை காண்பதற்கு மேக்ரோமீடியா பிளாஷ் பிளேயர் இருந்தால் போதுமானது. அதன் வலைத்தள முகவரி www.louvrefrllv.commune/home.jsp. இந்த வலைமுகவரிக்கு சென்றால் மிக எளிமையாக ஒரு பயன்மிக்க சுற்றுலாவுக்கு சென்று வந்த நிறைவு பெறலாம். பிரெஞ்சு, ஆங்கிலம், ஜப்பானிய மொழியில் அமைந்துள்ள விளக்கங்களும் முப்பரிமாண படங்களும் செயலியக்க படங்களும் ஒரு புதிய உலகை நம் கண்முன் நிறுத்துகின்றன. எனினும் புதிய கல்வியை வழங்குகின்றன என்று சொல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும். மூன்றாவதாக நிகர்நிலை அருங்காட்சியகத்தின் நிகர்நிலை சுற்றுலா.
எஸ்கேப்பா
இது மூணாவது.
3 3. ஓ, இதையே மவுசா பயன்படுத்திக்கலாமா? சரி. நிகர்நிலை உலக அருங்காட்சியகத்தின் நிகர்நிலை சுற்றுலா. உருகுவே நாட்டு கலைகளை பற்றிய நிகர்நிலை அருங்காட்சியகம் முழுமையும் இணையதளத்திலேயே அமைக்கப்பட்டதாகும். எனினும் கட்டடம், அறைகள், பல்வேறு தளங்கள் படமாகவே அமைக்கப்பட்டு பல்வேறு காட்சி கூடங்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. பின்வரும் வலைமுகவரிக்கு சென்றால் அந்த அருங்காட்சியகத்தை காணலாம். http://muva, நம்ம மூவா நினைவு வருது, muva.elpais.com.uy Uruguay / கீழ்த்தளத்தில் தொடங்கி பல்வேறு தளங்களுக்கும் நாம் செல்வதை போன்ற ஒரு தோற்றத்தை மிக நேர்த்தியாக அமைத்து ஒரு பெரிய மண்டபத்தின் முன் நாம் அமர்ந்திருப்பதைப் போலவும் பல்வேறு இடங்களுக்கு சென்று பல ஓவியங்களை பார்ப்பதைப் போலவும் வலைப்பக்கங்களை அமைத்துள்ள வனப்பு இந்த உருகுவே நாட்டு நிகர்நிலை அருங்காட்சியகத்திலே மிகச் சிறப்பாக குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பயனாளர்களின் துணையோடு அமைக்கப்படும் நிகர்நிலை அருங்காட்சியகம்.
4 இல்லையா?
4 தான். கொஞ்சம் பெருமையோடு கொஞ்சம் தலை நிமிர்ந்து இந்த வலைத்தளம் முகவரிக்கு என்னாலே செல்ல முடிந்தது. காரணம், நம்முடைய நாட்டிலே நம்முடைய நாட்டைச் சேர்ந்த இந்திய இளைஞர் ஒருவர் இந்த வலைத்தளத்தை அமைத்திருக்கின்றார். அதுவும் பிளாக் ஸ்பாட்டில். உலகில் நிறுவப்பட்டுள்ள அருங்காட்சியகங்களும் இணையவெளியில் மட்டுமே காணக்கூடிய அருங்காட்சியகங்களும் தமது முகப்பு பக்கங்களில் பார்வையாளர்களுக்கு வேண்டுகோள் விடுத்து அல்லது குறிப்பிட்ட தன்மையிலான கலைப்படைப்புகளை வரவேற்று புதிய பன்னூற்றுக்கணக்கான படைப்புகளை வலைத்தளத்தில் குவிப்பதன் மூலம் கலை விருந்து படைக்கின்றன. http://virtual virtual-museum museum-india.blogspot.com/ என்னும் வலைப்பு இவ்வகையில் ஒரு குறிப்பிடத்தக்க முயற்சியை மேற்கொண்டு வருகின்றது. ஓவியங்களுடன் குறும்படங்களும் இந்த நிகர்நிலை அருங்காட்சியகத்தில் இடம்பெற்றுள்ளன. வரலாற்றுக்கு முற்பட்ட கலை குறித்த நிகர்நிலை அருங்காட்சியகம் முற்றிலும் இணையவழியில் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ள ஒன்றாகும். http://